மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை தொடக்கம். பாஜக நிர்வாகிகள் தொண்டர்களை வீடு வீடாக சென்று சந்தித்து மிஸ்டு கால் மூலம் உறுப்பினர்களாக இணைத்தனர். பாஜக கட்சி விதிகளின்படி 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உறுப்பினர்களை கட்சியில் புதிதாக சேர்ப்பது வழக்கம். அந்த வகையில் கட்சித் தலைவர் நட்டா இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கட்சியின் முதல் உறுப்பினராக இணைத்தார். அதேபோல் தமிழ்நாட்டின் முதல் உறுப்பினராக ஹெச் ராஜா கட்சியில் இணைந்தார். இதைத் தொடர்ந்து மாவட்ட அளவில் பாஜக தொண்டர்களை கட்சியில் உறுப்பினர்களாக இணைக்கும் பணி தீவிரமாக தொடங்கியது. மயிலாடுதுறையில் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் தலைமையில் உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்றது. கோமதி தியேட்டர் சாலையில் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து கட்சி தொண்டர்களை வீடு வீடாக சென்று சந்தித்து மிஸ்டு கால் மூலம் கட்சியில் மீண்டும் உறுப்பினர்களாக இணைத்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.